கையில் தராசு லோகோ, முற்றிய பஞ்சாயத்து, seeman செய்த சம்பவம், varunkumar ips போட்ட மூன்று போஸ்ட். திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கும் நாம் தமிழர் கட்சி சீமானுக்கும் என்னதான் பிரச்சனை என்பதை விட ஒரு அரசியல்வாதியும் காவல் உயர் அதிகாரியும் நேரடியாக இப்படி மோதிக்கொள்ளும் விவகாரம்தான் இப்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஹாட் டாபிக். கையில் துலாம் ராசிக்கே உரித்தான தராசு. இதை இப்படி சொல்வதை விட நீதியை நிலைநாட்டும் தராசு சிம்பலை தன் வலது கையில் டாட்டூ போட்டு மக்கள் பணியில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார் வருண்குமார். கொஞ்சம் கோபக்காரராக இருந்தாலும் சின்ன பசங்க தப்பு செய்தால் நேரடியா தன் அலுவலகத்துக்கு கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி புத்தகம் கொடுத்து அன்பாக அனுப்புவார். இதற்கு முன்னதாக போதைப்பொருள் கடத்தல் மன்னர்களை கூண்டோடு பிடித்தவர். இதெல்லாம் செய்வது அவர்களுடைய டியூட்டி தானே என்றாலும் அரசியல்வாதிகள் என்றால் மட்டும் அவர்கள் சொல்வதைத்தான் உயர் காவல் அதிகாரிகள் கூட கேட்க வேண்டும் என்ற நிலை இருக்கு. போலீசார் சுதந்திரமாக செயல்பட விடாமல் இருக்கிறது இந்த அரசு என எதிர்க்கட்சிகளும் தொடர்ந்து குற்றம் சாட்டி வரும் இதே நிலையில்தான் நாம் தமிழர் கட்சி seeman வருண்குமாரை வம்புக்கு இழுக்க தானும் விடப்போவதில்லை இந்த விவகாரத்தை என களத்தில் இறங்கி உள்ளார் வருண். varunkumar ips அவர்களை குறிக்கும் வகையில் பொதுவெளியில் ரைமிங்கில் பேசி தொண்டர்களிடம் விசில் வாங்கிய seeman தொடர்ந்து சாட்டை துரைமுருகன் கைது விவகாரத்திலும் சரி, சில சமூக இன மக்களுக்கு எதிராக செயல்படுகிறார் வருண் என குற்றம் சாட்ட தன்னை பற்றி அவதூறு பேசியதற்கு விளக்கம் கேட்டு திருச்சி எஸ்பி வருண்குமார் சீமானுக்கு நோட்டீஸ் அனுப்ப நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சேவியர் பெலிக்ஸ் தான் தன்னிச்சையாக வருண் அவர்களுக்கு விளக்கம் அளித்ததாக தெரிகிறது. இதனால் கோபத்தின் உச்சத்தில் இருந்த seeman வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சேவியர் பெலிக்ஸை அதிரடியாக கட்சியில் இருந்து நீக்கி உத்தரவிட்டுள்ளார். நிலைமை இப்படி இருக்க தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் மூன்று முக்கியமான கோட்ஸ் பதிவிட்டு மீண்டும் பரபரப்பை கிளப்பி இருக்கிறாரு varunkumar ips. அதில் people don't leave bad jobs, they leave bad leaders. அடுத்ததா poor leaders will rarely take responsibility for their own mistakes and often blame others. அடுத்ததா I cannot trust a man to control others who cannot control himself. வருண்குமாரின் இந்த பதிவுக்கு மேட்ச் பண்ற மாதிரி சிலர் முதல்வர் போட்டோவை போட்டும் பலரும் இது சீமானுக்கு கொடுத்த பதிலடி என்றும் தங்களுடைய கருத்தை முன்வைத்து வராங்க. ஆக மொத்தத்தில் அரசியல்வாதிகளுக்கு அடங்கி போகாது இந்த காக்கி என்பதை சொல்லாமல் செயலில் காட்டி வருகிறார் வருண்குமார் என்கின்றனர் விவகாரத்தை உற்று கவனிப்பவர்கள்.
கட்சிகளோட வரவு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. உங்களோட சிந்தனைகளோட ஒத்து போகக்கூடிய கட்சியா இருந்தா
புதிய கட்சின்னு என்ன இருக்கு? என் தம்பி ஆரம்பிக்கிறாரு, இருபத்தாறு இப்போ ஆரம்பிக்கிறாரு, செப்டம்பர்ல ஆரம்பிக்கிறாரு. அவரு அது வந்து அந்த நேரத்தில் பார்க்கணும். ஏன்னா இப்போ முடிவு வந்து இது குறித்த முடிவை என் தம்பி தான் எடுக்கணும். அது அப்போ பேசுவோம். இப்போ
அண்ணன் தயாரா?
அந்த தம்பி தான் எடுக்கணுன்ட்டுனா அப்புறம் நீங்கள் அதை அதை பேசி பயன் இல்லை, அது அப்புறம் பேசுவோம்.